காலையிலேருந்து வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சி உன்னிப்பூ வீடியோ எடுக்கணும், உச்சி வெயிலில் வந்து எடுக்க வேண்டிய நிலைமையாக போச்சு. அந்த உன்னிப்பூவை காட்டுங்க, ஒரு நல்ல மூலிகையை பார்க்குறோம். இலை பாருங்கள், புதினா இலை மாதிரி இருக்கும். பூவை காட்டுங்க, பூ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த உன்னிப்பூவை கொஞ்சம் கேமரா பேக்கில் கொண்டு வாங்க. இந்த பூவை வந்து பறித்து வாயில் அப்படி போட்டு சாப்பிட்டிங்கன்னா ஆஹா, தேன் மாதிரி இனிக்கும், துவக்கம் ரெண்டுமே இருக்கும். தேன் மட்டும்தான் வேணும் அப்படின்னா பூவை பறித்து ஆஹா அருமையாகும், அது சாப்பிட வேண்டியதுதான். இது பூவை. இந்த பூவிலே பாருங்கள், நுனியில் காய் இருக்குது பாருங்களேன், பழுத்த பழம் இருக்கும், இருந்தால் காட்டுவோம். இங்கே தூரத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கு பாருங்கள், வாங்க உள்ளே போவோம். அங்கே கொஞ்சம் நிறையா இருக்குது, எவ்வளோ அது நல்லா பூத்து கிடக்கு பாருங்கள். உன்னிப்பூங்கிறது நுரையீரலுக்கு நல்லதுங்க, அவ்வளவு ரொம்ப நல்லா இருக்கும். உன்னிப்பூ பாருங்கள், அங்கே அது தென்னை மரத்துக்கு அடியில் பாருங்கள் எவ்வளோ கலர் கலராக பூத்துருக்கு பாருங்கள். வெள்ளை கலரில் இருக்கும், பிங்க் கலரில் இருக்கும், எல்லோ கலரில் இருக்கும், விதவிதமாக இருக்கும். போய் அங்கே க்ளோஸ்அப்பில் காட்டுங்களேன். அங்கே உன்னிப்பு பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது. அப்பா காலையிலேருந்து வீடியோ எடுக்க நினச்சி உச்சி வெயிலில் வந்துருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். நிழல் எங்கேயாவது இருக்கா? இருக்குது, நிழல் இருக்குது, நிழலாக பார்த்து நின்றுக்கலாம். உன்னிப்பூ பாருங்கள், இது எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். அந்த இலைகளை பார்த்தீங்க அப்படின்னா புதினா இலை மாதிரி இருக்கும் பாருங்கள். இதில் ஃபுல்லாக முள்ளும் இருக்கும். இந்த பூவெல்லாம் நீங்கள் பறித்து நல்லா சாப்பிட்லாம். கொஞ்சம் பின்னாடி போங்க, கேமராவை எடுத்துகிட்டு பூவை நல்லா பறிச்சுக்கோங்க. பறிச்சுக்கிட்டு எவ்வளோ வேணும் சாப்பிட்லாம். சூரப்பழம் மாதிரி இதில் பழம் இருக்கும், நல்லா சாப்பிடுங்க. இந்த பூவை காய வச்சுக்கிட்டு டீ போடலாம், காய வைக்காமையும் அப்படியேவும் டீ போடலாம். இலைய டீ போட்டு குடிச்சிங்கன்னா குடலுக்கு நல்லது. இந்த பூவை காய வச்சோ காய வைக்காமலோ அடா அடா நல்ல டேஸ்ட்டு, சாப்பிட்டு பாருங்கள். நான் ஒன்றும் வீடியோக்காகலாம் நல்லா இருக்குன்னு சும்மாலாம் சொல்லலை, நீங்கள் வந்து பாருங்கள். நான் காலையிலேருந்து வீடியோவுக்கு நினச்சி இப்போ தான் வந்திருக்கேன். இந்த இலையை அரைச்சி சிரங்கு சொறி படை அரிப்பு இருந்துச்சுன்னா ஸ்கின்னுக்கு பூசுனா சரியாக போகும். இருங்க சாப்பிட்டுக்கிறேன், நல்லாருக்கு. அதே மாதிரி மூட்டு வலி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இலையை அப்படியே அரைச்சிட்டு மூட்டில் பூசியிருந்தீங்கன்னா அந்த வலி பூரா சரியாக போகும். இதோட வேரும் வேரும் பார்த்தீங்க அப்படின்னா இது இன்னும் நல்லா உயரமாக வளரும். இது ஒரு குறுமரம் மாதிரி. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு செடியாக இருக்குது, ஆனால் குறுமரம் மாதிரி. வாங்க இந்த பக்கம் வாங்க, ஒரே பக்கமாக காட்டாமல் வேறு ஆங்கிளில் காட்டுவோம் செடியை. இங்கே நிறைய இருக்குது, அதெல்லாம் காட்டுக்குள்ளே வந்து நிறையா கிடக்கும் பாருங்கள், விதவிதமாக கிடக்கும் பாருங்க. இது வேறு ஆங்கிள். நீங்கள் சினிமா நடிகரை மட்டும்தான் விதவிதமான ஆங்கிளில் பார்க்கணுமா? உன்னி செடியையும் பாருங்கள், பூ எப்படி கண்குள்ளா காய்ச்சி பார்த்தீங்களா, பூத்து கிடக்கு பார்த்தீங்களா. இது வந்து ரத்த அழுத்தத்தை சரி பண்ணும். இதில் டீ போட்டு குடிச்சிங்க அப்படின்னா, இலையும் டீ போட்டு குடிக்கலாம். மன அழுத்தத்தை போக்கக்கூடிய பூ இது. இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மன அழுத்தம் இருக்காது.
மன அழுத்தம் போகக்கூடிய பூவு, செரிமான கோளாறுகளை போக்கும், குழந்தைகளும் சாப்பிடலாம். டீ போட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ அருமையானது. இதை நீங்கள் சாப்பிடணும். எங்கேயாவது பார்க்க ரோட்டு ஓரத்துலலாம் போகும்போது கார் ஏரில் போனீங்க அப்படின்னா சாலை ஓரத்துலலாம் பூத்து கிடக்கும். காடுகளில் கிராமங்களில் அவ்வளோ பூ பூத்து கிடக்கும். உடனே நிப்பாட்டி பறித்து நான் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும். மலச்சிக்கலை தீர்க்கும், மனச்சிக்கலை தீர்க்கும் உன்னிப்பூவு. டீ போட்டு குடிக்கலாம், அப்படியேவும் சாப்பிட்லாம். பழம் காட்டுறதுக்கு இல்லை, இதில் காய் இருக்குது காட்டுங்களேன். நல்லா கொத்து கொத்தா காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த காய் வந்து அப்படியே பழுத்து கொஞ்சம் கருப்பு கலரில் வருங்க. பழமாக பழம் வந்து கருப்பு கலரில் வரும். பறித்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பழம் எனக்கு கண்ணு கட்டினது வரையும் இல்லை, காய் தான் நிறைய இருக்குது. காய் சாப்பிட்றதுக்கு முடியாது, பழம் தான் சாப்பிட்லாம். வேரெல்லாம் வெட்டி எடுத்து வேர் வந்து கஷாயம் போட்டு குடித்தோம்னா காய்ச்சல் சரியாக போகும். காய்ச்சலுக்கான மருந்து. வெயில் அடிக்குதா? நான் கண்ணாடிலாம் கொண்டு வந்தேன், எதுக்கும் கண்ணு வேற கூசுதா, கண்ணு கூச்சமாக இருக்குது. நான் எப்படியா வீடியோ எடுத்துறேன்ட்டு வந்துட்டேன். காலையிலேருந்து பாருங்கள் போராடி கண்ணாடி போட்டுன்னு என்ன கலரே வேறையா தெரியுது. சரி, செடி தெரியுது நமக்கு. நல்ல உயரமாக வளரும். நீங்கள் சாலை ஓரங்கள் மலை பிரதேசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலரில் விதவிதமான முப்பதுக்கு மேலே கலரில் இருக்குது. இதில் வந்து நீங்கள் வீட்டு வாசல்லாம் வச்சிங்கன்னா கொசுவே வராதுங்க. கொசுவை விரட்டி விட்டுரும். இந்த செடிக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. இந்த வாசனைக்கு வந்து கொசு வராது, கெட்ட பூச்சிகள் இதெல்லாம் வந்து வராது. வீட்டை சுற்றிலாம் அது வளர்ப்பாங்க. அந்த செடி தானாகவே காட்டு வெளியில் பறந்து கிடக்கும். போங்க, பறிச்சு இந்த பூவை சாப்பிடுங்க. என்ன இதுக்கெல்லாம் எந்த செலவும் இல்லை. இதெல்லாம் காசு கொடுத்தாலும் கிடைக்காத பொருள். இது எந்த கடையில் போய் நீங்கள் காசு கொடுத்து வாங்குவீங்க? இந்த உன்னி பூவை எந்த கடையில் நீங்கள் காசு கொடுத்து வாங்குவீங்க? எங்கேயுமே காசு கொடுத்து வாங்க முடியாது. இயற்கை வளம் பாருங்க. நானால் அஞ்சு நாளைக்கு இதை பறித்து சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு அவ்வளவு இருக்குது. இது முடிஞ்சால் இந்த பக்கம் இருக்குது, இது இல்லைன்னா அங்கே போவேன், காட்டுக்குள்ளே போய் நான் பாட்டு சுற்றிட்டே இருப்பேன். இந்த இலையை வந்து உடம்புல அரைச்சி பூசியும் குளிக்கலாம். புதினா இலை மாதிரி இருக்கும், அரைச்சி பூசியும் குளிக்கலாம். உடம்புக்கு சத்து, ஆற்றல் கிடைக்கும். அவ்வளோ அற்புதமானது. டீ போட்டு குடிக்கலாம். எல்லா இது இதுலேருந்து தைலம் தயாரிக்கிறாங்க, ரூம் ஃப்ரெஷ்னர் தயார் பண்ணுறாங்க. இதில் இந்த இலையெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சு காய வச்சுக்கிட்டு பொடி பண்ணி சாம்பிராணியில் போட்டு வீட்டு முழுக்க நீங்கள் சாம்பிராணியில் இந்த பொடியை கலந்து போட்டிங்கன்னா கம கமன்னு அவ்வளோ அற்புதமாக இருக்கும் தெரியுங்களா? அவ்வளோ எனர்ஜி, அப்படியே வீடே வாசனையாக இருக்கும். சாம்பிராணியில் இதை கலந்து போடுங்க, கொசு வராது. ஆமாம், இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்க்கணும், செய்து பார்க்கணும். எல்லாம் ரொம்ப இலவசமாக நமக்கு வீடுகளுக்கு பக்கத்தில் கிடைக்கும். ரொம்ப மாடர்ன் சிட்டிஸில் கிடைக்காது, கொஞ்சம் அவுட்டரில் கிராமத்துக்கு போனீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். நான் இன்னொரு வீடியோ எடுக்க வேண்டியிருக்கு, இதை சாப்பிட்டு நான் எடுக்கிறேன். வீடியோவை வந்து பயனுள்ளதுன்னு நினச்சிங்கன்னா நாலு பேருக்கு அனுப்பி வைங்க. நான் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோலாம் எடுக்காமல், நாலஞ்சு வருஷமாக வீடியோவே நான் நம்ம யூடியூப்பில் பண்ணாமலே இருக்கேன் பாருங்கள். அது இந்த மருத்துவம் சார்ந்து நிறைய படிப்புகள், நிறைய அறிஞர்களை சந்திக்கிறது, இப்படி நேரம் போயிடுச்சு எனக்கு. இனிமேல் நான் நிறைய வீடியோக்கள் தர்றேன் உங்களுக்கு. இந்த பூவை சாப்பிட்டு பாருங்கள். Thank you.